தானாக கிடைத்த ஒரு டெக்ஸ்ட் அப்படின்னா ஒரு உபனிஷத், பிரஸ்னோபனிஷத் அப்படிங்கிற ஒரு உபனிஷத். எனக்கு வந்து சம்ஸ்கிருதம் சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஆனால் இந்த உபனிஷத் எனக்கு கையில் கிடைச்ச உடனே அதை நான் இன்டென்ஸாக படிக்க ஆரம்பித்தேன், ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதில் தான் எனர்ஜிங்கிறத நேரடியாக டீல் பண்ணுறார் ரிஷி. அது வந்து ஒரு அருமையான உபனிஷத். தலையிலேருந்து கால் வரையும் என்னென்ன கைண்ட் ஆஃப் எனர்ஜி என்னென்ன வெலாசிட்டியில் எங்கெங்கே வேலை செய்யுது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதிலிருந்து நான் கியூ எடுத்துக்கிட்டு இதை சொந்தமாக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்து எனர்ஜிஸை கையிலிருந்து செலுத்துறது எப்படி, ரிசீவ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன். நான் ஏதோ தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருந்தால் போதும், யாருக்கா இருந்தாலும் என்னால் இன்னொருத்தருடைய வலியை போக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தால் போதும். வலியில கஷ்டப்படுறவனை பார்த்து அவன் சரி பண்ண உடனே அவன் படுற சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்பட தெரிஞ்சா போதும். இதுதான் தகுதி.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக ஹீலிங் நிபுணர் திரு mukundakrishnan அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
சார், போன வாரம் ஜோசியத்தையும் நான் ஆராய்ச்சி பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு போறதுக்கு முன்பு நீங்க வந்து எப்படி இந்த துறைக்கு வந்தீங்க, நீங்கள் சந்தித்த சவால்கள் என்ன, அப்போ என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருந்தது அப்படிங்கிறத பத்தி சொல்லிடுங்க சார்.
அதாவது ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்யறது அப்படின்னு வரும்போது, இந்த உடம்பு மாத்திரம் நான் இல்லை, நான் இந்த உடம்பே இல்லை, இந்த உடம்புக்கும் மேலே எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத யோக பயிற்சி செய்யும் போது எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அஷ்டாங்க யோகம், பிராணாயாமம், குண்டலினி யோகம், இதெல்லாம் செய்ய செய்ய எக்ஸ்ட்ராவா விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சது. அப்போ உண்மையாக நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, என்னுடைய குருமார்கள் எனக்கு வழிகாட்டினாங்க. என்னுடைய குருமார்கள்னு நான் சொல்றவங்க எல்லாமே இன்னைக்கு காலத்துல உடம்போட உயிரோட நடமாடிட்டு இருந்தவங்க இல்லை, ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்குள்ள இருந்தவங்கன்னு இல்லை, ரொம்ப பழைய குருமார்கள். அவங்கெல்லாம் வந்து ஒரு 800 1000 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க. அப்படிப்பட்டவங்க எனக்கு காட்சிகள்ல வந்து அறிவுறுத்த ஆரம்பிச்சாங்க. இதை இப்படி பண்ண, இதை இப்படி பண்ணுன்னு சொல்லி காட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமாக அவர்கள் மூலமாக சில பேர், இப்போ உதாரணத்துக்கு கன்னியாகுமரியில இருந்த மாயி அம்மா, அவங்களை நேரடியாக தரிசிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதே போல திருவண்ணாமலையில இருந்த விசிறி சாமியார் யோகி ராம் சரத்குமார் அவருடைய தரிசனமும் கிடைச்சது.
யோகி ராம் சரத்குமார்.
அப்புறம் சுதந்திர போராட்ட வீரர், ஒரு பெரிய கவிஞர் கவியோகி சுத்தானந்த பாரதி அவர்களை சந்திக்கக்கூடிய அனுகிரகம் கிடைச்சது, ஆசீர்வாதமும் கிடைச்சது. இதை போல சில பேர் உடம்போடு இருக்கிறவங்க, உடம்போடு இல்லாதவங்க, ஒரு பெரிய அருள்நிலையில் இருக்கிறவங்க. அப்படிப்பட்டவர்களுடைய வழிகாட்டுதல்கள் நடந்தது. இது என்ன, இந்த பவர் என்னங்கிறது கைடன்ஸ் பண்ணாங்க. அதே சமயத்துல நாம ஏதாவது ஒன்று நினைக்கிறோம், தேடுறோம் அப்படின்னா அந்த தேடுதல் ரொம்ப கூர்மையா இன்டென்ஸா இருந்ததுன்னா அதற்கான ஞானம் தானாக வந்து சேருங்கிறது எனக்கு சொந்த அனுபவம். அந்த மாதிரி எனக்கு பல நாட்கள்ல ராத்திரியில தூங்கும்போது அப்படி லேசா பிறண்டு படுப்பேன், ஒரு பேர் எனக்கு வரும். அந்த பேர் எனக்கு அறிவுறுத்தும், இது இது அப்படின்னு அறிவுறுத்தும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சேர ஆரம்பிச்சது. அதுல எனக்கு தானாக கிடைத்த ஒரு டெக்ஸ்ட் அப்படின்னா ஒரு உபனிஷத், பிரஸ்னோபனிஷத் அப்படிங்கிற ஒரு உபனிஷத். எனக்கு வந்து சம்ஸ்கிருதம் சின்ன வயசுல இருந்தே தெரியும். ஆனால் இந்த உபனிஷத் எனக்கு கையில கிடைச்ச உடனே அதை நான் இன்டென்ஸா படிக்க ஆரம்பிச்சேன், ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சேன். அதுல தான் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி உயிர் உடம்புக்குள்ள எப்படி வருது, ஒரு அம்மாவுக்குள்ள உயிர் எந்த உருவத்துல இருக்கு, அது எப்படி வளருது, எந்தெந்த உடம்புல எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த மாதிரி பொசிஷன்ல அது தங்கி நிக்குது, உடம்புனுடைய எந்தெந்த வேலையை எந்தெந்த எனர்ஜி செய்யுது. உயிர் எப்படி வருதுங்கிறது வேற, ஆனா எனர்ஜி வேற. ஸோ அதுலதான் எனர்ஜிங்கிறத நேரடியாக டீல் பண்றார் ரிஷி. அது வந்து ஒரு அருமையான உபனிஷத். ஒரு 6 மாணவர்கள் ஒரு குருவை அண்டி கேட்குறாங்க. இந்த 6 மாணவர்களுமே சொந்த விதத்துல அவங்க சொந்த வாழ்க்கையில ரொம்ப எல்லைகளை கண்டவங்க. அவங்க வந்து இந்த முனிவரை பார்த்து கேட்கும்போது இந்த முனிவர் அவங்கள நீங்க எங்க கூட இருந்து கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. ஸோ அதுல வரக்கூடிய கேள்விகள்ல தலையிலிருந்து கால் வரையும் என்னென்ன கைண்ட் ஆஃப் எனர்ஜி என்னென்ன வெலாசிட்டியில எங்கெங்க வேலை செய்யுது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதுல இருந்து நான் கியூ எடுத்துக்கிட்டு இதை சொந்தமா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சு எனர்ஜிஸை கையில இருந்து செலுத்துறது எப்படி, ரிசீவ் பண்றது எப்படி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க ஆரம்பிச்சேன். ஸோ that is how குரு தான்.
அப்போ நீங்கள் எந்த குருக்கிட்டையும் போகல சார்?
குருமார்கள் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதான் நான் சொன்னேனே,
இல்லை, அவங்களெல்லாம் மானசீகமாக ஏற்றுக்கொண்ட குருக்கள். டைரக்டாவே நீங்கள் ஒரு குருகுல ஒரு குருவா போய் பார்த்து அவங்க டீச்சிங்லேருந்து அதை கற்றுக்கிட்டீங்களான்னு கேட்குறேன்.
அப்படின்னு இல்லை, அப்படின்னு இல்லை.
அப்படி இல்லை, அதைத்தான் நான் கேட்குறேன்.
ஆனால் ஒரு விஷயம் என்ன, நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஸோ நீங்கள் பலருக்கு குருவாக இருக்கீங்க,
ஆமாம், கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் ஒரு 500 பேருக்கு நான் அதை வந்து இந்த நாலேஜை ஷேர் பண்ணியிருக்கேன், இந்த டெக்னிக்கை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ that அவங்க இண்டிவிஜுவலாக இப்போ அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு 4-5 பேருக்கும் அவங்க நட்பு வட்டாரங்கள்ல எல்லாருக்கும் இதே ஹீலிங் மெத்தடு செய்ய முடியும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே கற்றுக்கிறதுக்கு உரிமை இருக்கு. ஏதோ என்ன மாதிரி தகுதி தேவை கற்றுக்கிறதுக்கு அப்படின்னா மூச்சு இழுத்து விடுற தகுதி இருந்தால் போதும், வேற எந்த எக்ஸ்ட்ரா நாலேஜும் தேவையில்லை.
வேற எந்த தகுதியும் பின்புலம் வேற எதுவும் வேண்டாம்.
என்ன உடலை பற்றி தெரிஞ்சுக்கணும், அது ஒரு சப்ஜெக்ட், தனி விஷயம். ஆனால் இந்த விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு, அதாவது என் உடம்புல ஒரு பவரை இழுத்து நான் இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கற்றுக்கிறதுக்கு மூச்சு இழுத்து விடுற தகுதி இருந்தால் போதும். அதாவது உயிரோடு இருந்தால் போதும். நான் ஏதோ தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருந்தால் போதும். யாருக்கா இருந்தாலும் என்னால் இன்னொருத்தருடைய வலியை போக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தால் போதும். வலியில கஷ்டப்படுறவனை பார்த்து அவன் சரி பண்ண உடனே அவன் படுற சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்பட தெரிஞ்சா போதும். இதுதான் தகுதி. அவ்வளவு சுலபமான டெக்னிக் இது. இது வேதத்துல சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அண்டு நான் வந்து அஃப்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளை நான் பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
30 ஆண்டுகளா இந்த துறையில இருக்கீங்க சார்.
30. ஆமாம்.
எத்தனை பேரை நீங்க குணப்படுத்திருப்பீங்க?
நம்பருன்னு எனக்கு கணக்கு சொல்ல தெரியல.
யாராவது வந்து வியந்து, சார் இது வந்து மெடிக்கல்லையே பாசிபிள் இல்லைன்னு எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, ஆனா நீங்க வந்து ரொம்ப சுலபமா எனக்கு வந்து இந்த வியாதியை என்கிட்ட இருந்து போக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன ஏதாவது ஞாபகம் இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ எங்ககிட்ட ஒரு நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து ஸ்டொமக் கேன்சரோட வந்தார். அவருக்கு வந்து இந்த மாமிசம் ரொம்ப விருப்பமான உணவு அவருக்கு. அதனால அது என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் வந்து உட்கார்ந்துருக்கிற வேலை, சாப்பிட்றாரு, உட்காந்துருவார், பிடிச்சு சாப்பிட்றார், நிறைய சாப்பிடுவார், நடமாட்டமே கிடையாது, உட்காந்துருவார். அதனால அப்படியே உள்ளே இருந்து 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 ஒரு ஸ்டொமக் கேன்சராகவே ஆயிடுச்சு. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷ காலம் அவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தார் எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி. அவருக்கு வயசு வந்து 50க்கு கீழே தான். ஆனால் 80 கிலோ இருந்தவர் 45 கிலோவுக்கு வந்துட்டார். அந்த அளவுக்கு வெயிட் குறைஞ்சி அப்புறம் திருப்பி நம்மக்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் தான் ஹீலிங் பண்ண ஆரம்பித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அந்த ரெக்கவர் ஆகி 40 கிலோவிலேருந்து 45 கிலோ, 48 கிலோ, 50 கிலோன்னு வந்து இப்போ கிட்டத்தட்ட 75 கிலோவுக்கு வந்துட்டார். ஆனால் விஷயம் என்னன்னா, நாங்கள் எந்த மருந்து கொடுக்கவும் முடியாது, ஏன்னா அது கேன்சர். அவர் வந்து நாங்கள் பண்ண பண்ண ஒரு மாதம் மாதம் சென்னைக்கு வந்து அவர் கீமோதெரப்பி எடுத்துப்பார். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கீமோதெரப்பி எடுத்துருவார். திருப்பி அங்கே வருவார். கீமோதெரப்பி எடுத்துட்டு வந்தாருன்னா கம்ப்ளீட்டாக ட்ரைன் அவுட் ஆகிடுவார். திரும்பி நாங்கள் அவருக்கு ஹீலிங் பண்ணுவோம். அப்புறம் திரும்பி ரெக்கவர் ஆவார். ஆனால் இப்படியே பண்ணி பண்ணி அந்த நோயோட போராடி, இது வந்து ஒரு நாளில் நடக்கிற விஷயம் இல்லை. ஏன்னா அது சாப்பிட்ற விஷயம், அவர் சாப்பிட்றாரு. நோய்ங்கிறதும் ஆழமாக உள்ள ஊறி இருக்கிற விஷயம். அது வந்து வினை. நோய்ங்கிறது என்னன்னா வினை தான், கர்ம வினை தான். ஸோ அந்த கர்ம வினையோடு சம்பந்தப்பட்ட அந்த நோயை நாங்கள் பவர்னால, உயிர் சக்தியினால, ஆன்ம சக்தியினால டீல் பண்ணும்போது கண்டிப்பாக குணமாகும். ஆனால் அவருடைய வினைங்கிறதுனால அது கொஞ்சம் போட்டி நடக்கும். நோயா பவரா அப்படின்னு போட்டி நடக்கும். அதுலேருந்து கொஞ்சம் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வரும். அப்போது டக்குன்னு இந்த சக்தி இதனுடைய ஃபோர்ஸ் அதிகமாகும் போது நோய் தீர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி தான் அவருக்கு நடந்தது. அவர் நல்லா இருக்கார். இன்னொருத்தருக்கு வந்து பிளட் கேன்சர், லுக்கமியா. அவருக்கு வந்து 6 மாதம் தான் அவங்களுக்கு வாழ்க்கைன்னு ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அவருக்கும் நாங்கள் பண்ணினோம். அவருக்கு வந்து ஒரே ஒரு மாத்திரை தான் சாப்பிடுவார், இங்கிலீஷ் மருந்து. ஒரு நாளைக்கு 7 தடவை அவருக்கு லூஸ் மோஷன் போகும், சாப்பிடவே முடியாது, தலைவலி, ஒரு சாவியை கூட அவரால் கையால் எடுக்க முடியாதுங்கிற கண்டிஷனில் வந்தார். அவருக்கும் சரியாச்சு. அவர் எந்த மருத்துவர்கிட்ட போய் கேன்சர் பார்த்தாரோ அவர்கிட்டயே போய் நேராகவே சொல்லிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டுன்னு வந்து எங்ககிட்ட சொன்னார், உங்களால் முடியாத விஷயத்த நான் ஹீலிங் போய் நான் சரி பண்ணிக்கிட்டேன், எனக்கு தலைவலி சரியாக போச்சு, நான் தூங்குறேன், வயிற்றால போகலை, வெயிட்டு கூடி இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 65 கிலோ இருந்தவர் 40 கிலோவுக்கு வந்து 58 கிலோவுக்கு வந்துட்டார். இது எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆனால் it takes time. Miracle மாதிரி மந்திரத்தை மாங்காய் கேட்குற மாதிரி ஒரு நாளில் முடியாது,
கை வைத்த உடனே குணமாகக்கூடியதெல்லாம் இல்லை,
அப்படிலாம் கிடையாது. இதுக்கான டைம் ஆகும், காலம் கொஞ்சம் எடுக்கும்.
காலம் கொஞ்சம் எடுக்கும்னு சொல்றீங்க. நேயர்களே, மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.